வேலைக்கான முதல் படி குவி ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர் என் கடமையை தான் நான் செஞ்சேன் எனக்கு எதுக்கு பாராட்டு விழான்னு கேட்கறேன் உங்களுக்கு யாரு புற பாராட்டு விழா வச்சிருக்கா எனக்கு யாரு புற கேப்புறா ஒருத்தர் கேக்குறாரு அப்படி யாரு இந்த வெற்றிக்கு எல்லாம் யாரு காரணம் மோடியா இல்ல சந்திரபாபு நாயுடு கிடையாது நிதிஷ்குமாருக்கா இதெல்லாம் தாண்டி ராஜீவ் குமார் நீங்கள் நியாயமான நேர்மையான தேர்தல் நடத்தி முடிச்சிருக்கீங்கன்னு சொல்லிட்டு நான் சொல்லலை குடியரசுத் தலைவர் ராஜீவ் நேரில் கூப்பிட்டு பாடலாம் வந்து தெரிவிச்சிருக்காங்க நேத்து வந்து அந்த வெற்றி வேட்பாளர்கள் நம்ம வந்து வாக்கு சதவீதத்தை கேட்டோம் அதுக்கெல்லாம் பத்து பன்னெண்டு நாள் ஆச்சு வெற்றி வேட்பாளர்கள் யார் யாருன்னு புக்கடிச்சு அந்த புக்கை கொண்டு போய் குடியரசுத் தலைவர்கிட்ட மும்மூர்த்திகள் மூன்று பேர் சேர்ந்து கொடுத்துருக்காங்க ராஜீவ் குமார் ஞானேஷ் குமார் அப்புறம் சிங் சந்து மூணு பேர் குடுத்து பாராட்டெல்லாம் வாங்கிருக்காங்க கடமை தானங்க நாங்க மாதிரி மூணு பேர் பிரசிடன் பண்ணி இருந்து நின்றுகிட்டு இருந்தாங்க இல்ல இல்ல இந்த வெற்றிக்கு காரணம் நான் பாஜகவோட வெற்றிக்கு அப்படின்னு நினைச்சிட்டேன் தேர்தல் வந்து வெற்றிகரமா நடத்தி முடிச்சிருக்காங்கல்ல ஓ அதை சொல்ல வந்தீங்க ஓகே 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 இப்போ பாராட்டு வாங்கிட்டாங்க குடியரசுத் தலைவர்கிட்ட பாராட்டு வாங்கியாச்சு இன்னொருத்தர் பாராட்டு வாங்கிக்கிட்டு இருக்காரு யார் அவரு ஓகே வேற யாரு பிரதமர் மோடி தான் தேசிய ஜனநாயக கூட்டணி அந்த கூட்டணியுடைய தலைவராக ஒருவித்தமாக மோடி எல்லாரும் தெருவு பண்ணிருக்காங்க இன்னைக்கு அந்த பழைய நாடாளுமன்ற கட்டடத்துல இந்த கூட்டம் நடந்தது தமிழ்நாட்டுல இருந்து ஓபிஎஸ் போனாக வாசன் தினகரன் பத்தியா வடநாட்டுக்கு எல்லாம் பண்ணிட்டு டோட்டலா மாறிட்டு அங்க போய் இறங்கிருக்காரு ஆமா தேவநாதன் யாதவ் கூட கூப்பிட்டு போயிருக்காங்க சிவகங்கையில தோத்ததுக்காக அவரை கூப்பிட்டு போயிருக்காங்க போல ஓபிஎஸ் வந்து கூப்பிட்டு இருக்காங்க எல்லாருமே தோத்தா தான் போயிருக்காங்க ஓபிஎஸ் கூட மூன்று முறை முன்னாள் முதல்வர் இவர் யாருனே தெரியல இவர் தெரிய வந்ததே வேட்பாளர் அறிவிச்சப்ப கூட தேவநாதன் யாதவ் தெரியல இந்த மோசடி பண்ணாரு மயிலாப்பூர்ல வந்தப்பதான் தெரிய வந்துச்சு வேட்பாளரா அப்படின்னு ஆமா யார்கிட்ட மோசடி எப்படி இருக்காங்க பாஜக ஆதரவாளர்கிட்டயும் மோசடி பண்ணி பாஜக வேட்பாளர் ஒரே ஆள் தேவநாதன் மட்டும் தான் ஆமா அவரை வந்து வாரணாசிக்கு எல்லாம் கூட்டிட்டு போனாங்க ஏன்னா வந்து யுபியில யாதவர்கள் ஓட்டு கிடைக்கும்னு சொல்லிட்டு இவர்தான் தேவநாதன் யாதவ் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போய் காமிச்சாங்க ஆனா அவரு வந்து அவரு போயிருந்தாரு அதே மாதிரி பாரி வேந்தர் அவரும் போயிருந்தாரு எல்லா தோல்வி வேட்பாளர்களும் அங்க உக்கார்ந்து இருந்தாங்க இவங்களுக்கு எல்லாம் மூணாவது வரிசையில இடம் கொடுத்திருந்தாலும் ஒரு முக்கியமான தோல்வியை பதிவு பண்ணிட்டு உருட்டிட்டு இருந்தாருலாம் அண்ணாமலை அவர் கடைசியில ஓரமா குற வச்சிருந்தாங்க அதனால வந்து இவங்க எல்லாம் போய் அந்த இவர் தட்டி மோடி உள்ள வரும்போது கை தட்டி வரவேற்பாங்க நிதின் கட்கரி மட்டும் பெருசா கையும் தட்டலை திரும்ப அவர் மேடைக்கு ஏறி போனதுக்கு அப்புறம் திரும்ப மோடி மோடின்னு கட்டி எல்லாரும் எந்திரிச்சு நின்னு கை தட்டினப்ப எந்திரிக்கவும் இல்லை நிதின் கட்கரி அதிருப்தியில இருந்திருக்காரு ஏன்னா ஆர் எஸ் எஸ் பிஜேபி ஒரு சண்டை வந்து போய்கிட்டு இருக்கான் திரும்ப மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் இருக்க கூடாதுங்கிற மாதிரி ஒரு டஃபா வந்து போய்கிட்டு இருக்கான் அதுல யாரே யார் அடிபடி நிதின் கட்கரி ராஜ்நாத் சிங் இவங்க பெருதான் அடிபட்டு இருக்கான் நிதின் கட்கரி ரொம்ப அடம் நினைக்கிறேன் எனக்கு தான் அது வேணும் அந்த எனக்கு நான்கு வாங்க வச்சிருப்பேன் தான் வாங்கி கொடுத்துருக்காரு உங்களுக்கு அவருக்கு திருப்பினை கொடுக்குறீங்க அதை வெளிப்படுத்தி வெளிப்படுத்தியிருக்காரு ஆமா அது மட்டும் இல்லாமல் இவங்க ஆர்எஸ்எஸ் சண்டையில் வந்து நம்ம முந்திக்கணும்னு சொல்லி தான் முன்னாடியே என்டிஏ கட்சிகளை கூப்பிட்டு அமித்ஷாவும் மோடியும் பேசிட்டதாவும் சில நேஷனல் மீடியாஸ் வந்து ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க எது எப்படியோ இன்னைக்கு உள்ளே வந்து அரசியல் சாசனத்தை வந்து அப்படியே கண்ணில் எடுத்து ஒத்திக்கிட்டாரு பிரதமர் மோடி இது காங்கிரஸுக்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு கொண்டாலே ஏன்னா நாங்கள் தான் சொன்னோம் இவர் அரசியல் சாசனத்தை ஒழிச்சிருவார்னு இப்போ பயம் வந்ததுனால தான் இதெல்லாம் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி இருக்காங்க ஆமாம் ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல இதே மாதிரி வரப்ப அந்த அரசியல் சாசனத்தை ஜஸ்ட் ஃபுடி வணங்குவார் ஆனால் எழுத்துலாம் அந்த கும்பிட மாட்டார் இந்த டைம் வந்து மரண போயத்தை கட்டிருக்காங்களே இல்லையா நான் அதெல்லாம் மாத்தவே மாட்டேன் எடுத்து கும்பிட்டுட்டுதான் வந்து போனாரு பக்கத்துல சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் உள்ள என்ட்ராகிறப்ப மோடியுடைய கால்ல விழுந்து ஆசீர்வாதம் தான் அவர் பேசுக போனாரு எனக்கு இது தமிழ்நாட்டுலதான் ஞாபகம் வருது கூவத்தூர் ஞாபகம் இருக்கா ஒருத்தர் கால விழுந்துட்டு காலை வேற மாதிரி குழந்த மாதிரி தவழ்ந்து வந்தாரு அப்ப என்ன நடந்துச்சு எல்லாருக்குமே தெரியும் அதே மாதிரி அங்க ஒரு காலில் வந்து மோடி காலில் ஒரு ஆசீர்வாதம் வாங்கிட்டு மோடி ஆ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஆசீர்வாதம் பண்ணிட்டு தான் அவர் வழி அனுப்பி வச்சாங்க ஆமா அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு பேசினாரு பேசும்போது வந்து உலகத்திலே ஒரு சக்தி வாய்ந்த தலைவராக இன்னைக்கு மாறி இருக்காரு பிரதமர் மோடி சரியான நேரத்துல சரியான தலைவர் திரும்பி இந்தியாவுக்கு கிடைச்சிருக்காங்க அப்படின்னாரு பவன் கல்யாணி இவருக்கு ஒரு படி மேலே போய் நம்ம யாருகிட்டயுமே பிரதமர் மோடி நம்ம நாட்டோட பிரதமரா இருக்க வரையும் தான் நம்ம தலை தலைகுனிய வேண்டிய அவசியமே இருக்காது அப்படின்னு இருந்தாரு ஏன்னா மாலத்தீவு எல்லாம் ஓட விட்டாங்கல்ல இந்த பக்கம் சீனா இருக்கு அது வேற கதை இந்த மாலத்தீவு அதிபர் கூப்பிட்டுருக்காங்களாம் பதவி ஏற்பு விழாக்கு வருவார் அவரு சரி இன்னொரு பக்கம் வந்து இவர் பேசினாரு நிதிஷ்குமார் எதிர்கட்சிகள் வந்து அடுத்த முறை இந்த அளவு கூட ஜெயிக்க மாட்டாங்க திரும்பி மோடி தான் வருவாரு அப்படின்னு அவரும் சொன்னாரு அவர்தான் தான் ஆக்சுவலி ஃபார்மே பண்ணாரு எதிர்கட்சிகளாம் ஒன்று நினைச்சு அவரே அப்படி சொல்றாரு அதனாலதான் சொல்றாரு போல நம்ம தொட்டது எதுவும் அப்படிங்கிற மாதிரியே ஆனா இப்ப இங்கே வந்திருக்காரே போகுதோ இல்ல மோடி பேசுறப்பதான் எதிர்கட்சி வந்து வெற்றியே பெறல வெற்றி பெற்ற மாதிரி ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்க எதிர்கட்சி ஆயிருக்காங்க ஆனா வந்து த்ரீ டிஜிட் நம்பரோட வரவே முடியல அப்படின்னு எல்லாம் சொல்றாரு சரி நீங்கதான் வெற்றி பெற்றீங்கல்ல ஏன் அந்த நாலு மணிக்கு ரோட் ஷோ ஏன் போகல வெற்றி பெறலையே ஏன்னா பிஜேபி இன்னைக்கு என்டிஏ என்டிஏன்னு தான் பேசினாரு பிஜேபின்னு பேச முடியல அந்த என்டிஏக்கு ஒரு புதிய விளக்கமும் கொடுத்துருக்காரு என்னன்னா நியூ இந்தியாவா டீனா டெவலப்டு இந்தியாவா ஏன்னா ஆஸ்பிரேஷனல் இந்தியா அப்படின்லாம் சொல்லியிருக்காரு என்டிஏனாலே நல்ல அரசு அப்படின்னு மீனிங் மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படின்லாம் சொல்லி பேசியிருக்கேன் இன்னொன்று என்னன்னா பெரும்பான்மை தேவை பெரும்பான்மை தேவைன்னு சொல்கிறாங்கல்ல அரசியல் அப்போ அப்பதான் துட்டு கும்பிட்டு வந்தாரு அவர் ஆட்சி நடக்கணும்னா பெரும்பான்மைலாம் தேவை கிடையாது ஒருமித்த கருத்து இருந்தால் போதும் அப்படின்னு ஒரு புதிய ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு ஒருமித்த கருத்துனா என்ன சொல்ற ஓ கூட்டணி கட்சிகள் கூட்டணி கட்சியில ஒருமித்த கருத்து இருந்தாலே போதும் பெரும்பான்மையாக தேவையில்லைங்கிறாரு அப்புறம் அரசியல் சாசனங்கள் என்ன சொல்லிருக்கு பெரும்பான்மையாக இருக்கா ஆட்சி சொல்லியிருக்காங்க இன்னொன்னு சொல்லியிருக்காரு அனைத்து மதங்களும் சமம்னு நாங்க உறுதியா இருக்கும் அந்த கொள்கையில மட்டும் இருக்காரு இவர் தான் ஊடுருவல் பேசிட்டு இருந்தாரு இப்ப மாறி இருக்காரு அது மட்டுமா பேசினாரு லிஸ்ட் போட்டா பெருசா போய்கிட்டே இருக்கும் வெறுப்பு பிரச்சாரம் வெறுப்பு பேச்சுங்கிறத ஆமா அதுக்கப்புறம் வந்து இன்னைக்கு பேசும்போது டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் என்ன நீங்க எப்ப வேணா அணுகலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு சந்திரபாபு நாயுடு சொல்லிருக்காரு நினைக்கிறேன் ஏன்னா சந்திரபாபு நாயுடு எதிர்கட்சியா இருந்தப்ப மோகன் ரெட்டி அவர் குடைச்சல் கொடுத்தப்ப போய் முறையிட போனாவில பிரதமர் மோடி கிட்ட மோடி அப்பாயின்மெண்டே கொடுக்கல கடைசியில் அப்படியே வெளியே போட்டுட்டார் அவரு பார்க்க கூட முடியல ஒரு நாள் ரெண்டு நிமிஷம் கூட அதனாலதான் இப்போ சந்திரபாபு நாயுடு தான் இன்ஃபார்ம் பண்ணிருக்காரு நீ எப்பனாலும் வந்து பார்க்கலாம் நாயுடு சார் விட்டுறாதிங்க அதுதான் நான் கூட மக்களுக்கு தான் சொல்றாரு போல டுவெண்ட்டி ஃபோர் இன்ட்டு செவன் நான் எப்போ வேணா வருவேன் இல்லை பத்திரிகையாளர்களுக்கு சொல்றாருன்னுலாம் நினைச்சிட்டு இருந்தேன் பார்த்தா நாயுடுக்கு சொல்லியிருக்காரு இன்னொரு பக்கம் வந்து தமிழ்நாட்டை பத்தியும் அங்கே பேசியிருந்தாரு தமிழ்நாட்டில் வந்து பாஜகக்கான எதிர்காலம் தெரியுது யாருமே ஜெயிக்கலா கூட அந்த வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி தமிழ்நாடை பத்தியும் பேசியிருந்தாரு யாரு கிடைச்ச வெற்றி அண்ணாமலை கிடச்ச வெற்றியா இல்ல தான் எல்லாமே எந்த வெற்றி கிடைச்சாலும் இப்போதைக்கு தான்னு சொல்லுவாங்க ஆனா ஜிக்கு இன்னும் கொஞ்ச நாள்ல என்ன மாற்றம் வரும் அப்படிங்கிற பேச்சும் போயிட்டு இருக்குது அங்க அந்த எண்டிய கூட்டத்தை முடிச்சுட்டு டேரக்டா வந்து அத்வானி கிட்டுக்கு போய் அங்க அத்வானி கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டாரு அத்வானி எழுதுறீவே இல்ல அவருமே வாங்கிட்டாரு போட்டோ வந்துருச்சாங்க அதே வாங்க முரளி ஜி அவ பதவி இருக்கிறதுக்கு முன்னாடி ஆசிவாங்க நினைச்சிருக்காரு மோடி அப்ப கொஞ்சம் மாற்றம் தெரியுது இப்ப வந்து என்னென்ன விமர்சனம் வச்சாங்களோ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா சரி பண்றாங்க ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதே ஹால்ல மோடி வர்றப்ப மோடி வாழ்க பாரத் மதா கீஜேன்னு சொல்லிட்டு கோஷம்லாம் இருந்துச்சு இந்த டைம் அந்த மாதிரி கோஷம் எதுவுமே கிடையாது மறந்துட்டாங்க மேடையில போய் உட்கார்ந்ததுக்கு அப்புறம் தான் அவர் எதுவும் சொல்லி அடிச்சாரான்னு தெரியல அப்புறம் மோடி மோடினு கத்துனாங்க ஆனா வந்து இதெல்லாம் சொல்லியிருக்காரு அடுத்த பத்தாண்டுகளுக்கு என்டிஏ ஆச்சின்னு சொல்லியிருக்காரு அப்புறம் என்ன ஆகுங்கிறத அவர் சொல்லல ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஏழு வரைக்கும் பிஜேபி ஆச்சின்னாங்க இப்போ அடுத்த அடுத்த பத்தாண்டுக்கு என்டிஏங்கிற மாதிரி மறந்துருக்காங்க அதை இதில் என்ன மோடி முக்கியமா இது வெறும் ட்ரெய்லர் தான் பத்தாண்டுகள் சொல்லியிருக்காரு ட்ரெய்லரே பிஜேபி மூணுல இருந்து இப்ப கிட்டத்தட்ட சீட்டு உங்களுக்கு வந்து தோல்வி அடைஞ்சிருக்கீங்க அப்போ ஒரு ட்ரெய்லர் மெயின் பிக்சர் எப்படி இருக்குங்கிறத பாத்தாங்கன்னா அப்ப அடுத்த தேர்தல என்ன ஆகுமோ பொறுத்திருந்தா பார்க்கணும் பாக்கணும் மோடி பேசுறப்ப பெரும்பான்மை தேவை கிடையாது ஒருமித்த கருத்து இருந்தா போதும் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு கடந்த பத்தாண்டுகளாக கூட்டணி ஆட்சியெல்லாம் அமையல கடந்த பத்தாண்டுகளுமே பிஜேபியோடைய வேட்பாளர்கள் தான் வெற்றி பெற்ற வேட்பாளர்கள் தான் கேபினட் அமைச்சர்கள்லாம் வந்து ஆனாங்க வெற்றி பெறாதவங்களும் ஆனாங்க இங்க இருந்து போனார்கள் எல்முருகன்லாம் அதே மாதிரி தேர்தலில் நிக்காதவங்க கூட வந்து அமைச்சர்கள் ஆனாங்க இந்த மாதிரி அந்த மாதிரியும் வாய்ப்பு இருக்கு முக்கியமா கூட்டணியில் இருக்கிறவங்களுக்கும் வாய்ப்பு கொடுத்துதான் ஆகணும் இந்த பெரும்பான்மை தேவையில்லைன்னு வாயிலானா சொல்லிக்கலாம் பட் செயல்பாடுகள் அப்படி இருக்க முடியாது ஒரு பக்கம் நேத்தே சொல்லியிருந்தேன் நிதிஷ்குமார் ஒரு ஐந்தாவது கேபினெட் கேட்கிறார் அப்படின்னு அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்து கேட்டுக்கிட்டு இருக்காருன்னு இன்னொரு பக்கம் வந்து லோக் ஜனசக்தி கட்சி தலைவர் சிராக் பஸ்வான் அவர்கிட்ட அஞ்சு எம்பிக்கள் இருக்காங்க அவர் வந்து கேபினட் மினிஸ்டர் கேட்டுட்டு குடச்சல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு அவரு ஓ ஓ ஆமா அவருக்கும் கூட ரெண்டு ஒதுக்கலாங்கிற மாதிரி பேச்சு இருக்கு ஏன்னா நாலு எம்பிக்களுக்கு ஒரு அமைச்சர்லாம் ஏதோ கணக்கு வச்சிருக்காங்களாம் உங்ககிட்ட நாலு எம்பிக்கள் எத்தனை நாலு எம்பிக்களை காட்டுறீங்களோ ஒரு அமைச்சர் தருவோம் ஆனா வந்து அந்த நாலு முக்கியமான துறைகள் உள்துறை பாதுகாப்புத்துறை நிதித்துறை வெளியுறவுத்துறை இது வந்து நம்மளே வச்சுக்கணுங்கிறது பிஜேபியோட திட்டமா இருக்குன்னு சொல்லுவோம் முக்கியமாக சபாநாயகர் சபாநாயகர் வேற சபாநாயகரை முக்கியமா இவருக்கு சந்திரபாபு நாயுடு டீம் கொடுக்க கூடாதுன்ற இருக்காங்க அவரோ டெமோக்ராட்டிக் அது பேசிட்டு இருக்காருல்ல அது சரி வராது நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாங்க போல அதே மாதிரி இந்த லோக் ஜன்சக்தி கட்சில இருந்து கோரிக்கை வச்சிருக்காங்க நேர்த்தே வந்து நிதிஷ்குமார் கட்சியில இருந்து பொதுச்செயலாளர் கேசி தியாகி வந்து பேசியிருந்தார் இந்த மாதிரி அக்னிபத் திட்டம் வந்து இருக்கக்கூடாது அது வந்து பெரிய எதிர்ப்பு இருக்கு அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கணும்னா இதே ரெண்டு கோரிக்கையே அதே பீகாரை சேர்ந்த லோக் சக்தி கட்சியும் வச்சிருக்காங்க சிராக் பஸ்வான் வந்து வச்சிருக்காராமா இதை மறுஆய்வு பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பீகாரில் கடுமையான எதிர்ப்பு இருக்கேன் ஏன்னா அவங்க பீகார் பீகாரில் போய் அரசியல் பண்ணணும்ல அடுத்து நிதிஷும் வரும் அதனால் அந்த கோரிக்கையை வச்சுருக்காங்க நம்ம ஒன்றா கவர்மெண்ட்டே ஃபார்ம் பண்ணுவேன் அதுக்குள்ளே விட முக்கியமான கொள்கைகளை கை வச்சுக்கிட்டு இருக்காங்க என்ன போகுதோ ஆனால் என்னென்னா பிரதமர் மோடி வந்து ரெண்டாயிரத்தி ரெண்டில் சிஎம் ஆனார் அதுக்கு ரெண்டாயிரத்தி பதினாலில் பிஎம் ஆகியிருக்காரு இது வரைக்கும் ஒரு தனி பெரும்பான்மையோடு தான் ஆட்சி அமைச்சிருக்காரு எல்லாருமே பிஜேபி ஆட்கள் தான் இப்பதான் கூட்டணின்னு வரப்ப அவங்களாம் அரவணைச்சு போவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்தா பாக்கணும்னு சொல்றாங்க பிஜேபி ஆட்களே இன்னொன்னு வந்து இவர் பெரும்பாலும்

சத்ரபதி சிவாஜி சிலைகள் எல்லாமே பிரம்மாண்டமா இருந்தது அந்த சிலைகள் எல்லாம் எடுத்துட்டு கேட் எண் அஞ்சுக்கு வந்து மாத்திராங்க அந்த புல்தலைக்கு வந்து மாத்திராங்க அது கேட்டா ஒரு நார்மலா நடைமுறை தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க நடைமுறைன்னா கொஞ்சம் நாங்க மாத்தி மாத்தி அமைக்கிறோம் ஒன்னும் பெரிய சீன் எல்லாம் கிடையாது அப்படிங்கிற மாதிரி பிஜேபி சொல்றாங்க அதுக்கு காங்கிரஸ் உடைய மூத்த தலைவர் ஜெயராம் ரமேஷ் என்ன சொல்றாங்கன்னா மகாராஷ்டிரால பாஜக படுதோலி அடைஞ்சிருக்கு அதனால தான் அம்பேத்கருடைய சிலையும் சத்ரபதி சிவாஜி சிலையும் இங்க மாற்றிக்கிறாங்க அந்த கோபத்துல இது அட்டூழியும் அராஜகம் ரொம்ப கொடூரமான ஒரு விஷயம் அப்படின்லாம் பேசுறாங்க ஏன் இதெல்லாம் மாத்துறாங்கன்னு தெரியல நிறைய இருக்கு சரி இந்த நாடாளுமன்ற தேர்தல் ஆரம்பிச்ச சில தினங்கள்லையே பங்குச்சந்தை கடுமையான வீழ்ச்சி அடைஞ்சது நிறைய பேர் என்ன சொன்னாங்கன்னா ஆட்சி மாற்றம் நடக்க போகுது அதுக்கான அறிகுறி தான் அப்படிலாம் வந்து பேசுனாங்க ஆனா ஏழாம் கட்ட அந்த தேர்தல் ஜூன் ஒண்ணு முடிஞ்சு அந்த இரவு எக்ஸிட் போல்லாம் வந்து வெளியாச்சு ஜூன் மூணு வரலாறு காணாத அளவுக்கு பங்குச்சந்தை உச்சத்தில் வந்து போச்சு இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ஊழல் இருக்குன்னு சொல்லிட்டு நேற்று ராகுல் வந்து பிரஸ் மீட் வச்சு பேசியிருந்தாரு ஆனால் எக்ஸிட் போல் வந்து அடுத்த நாள் நம்மளுமே சொன்னோம் இதெல்லாமே ஏதோ கொஞ்சம் ஸ்கேம் ஆகிருக்குன்னுலாம் சொல்கிறாங்க அப்படின்னு அவர் டீட்டெயிலாக வந்து பேசியிருந்தாரு ஜெயராம் ரமேஷும் ராகுல் காந்தியும் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் எலெக்ஷனுக்கு முன்னாடி பங்குச்சந்தையில் முதலீடு பண்ணுங்கன்னு சொன்னதுக்கான காரணம் என்ன இது அவங்களுடைய வேலையாங்கிறத வந்து கேட்டிருக்காரு அதெல்லாம் தாண்டி இந்த பங்கு சந்தையில முதலீடு பண்ணுங்கன்னு ரெண்டு பேரும் ஒரே டிவி தான் பேச்சு கொடுத்துருவாங்க அந்த நிறுவனத்து மேலதான் செபி வந்து வழக்கு போட்டு விசாரணை பண்ணிக்கிட்டு இருக்காங்க அந்த நிறுவனத்துக்கு இவங்க ரெண்டு பேரும் பேட்டி கொடுக்க வேண்டிய இதை பத்தி பேச வேண்டிய அவசியம் என்னங்கிறத கேட்டிருக்காரு அதே மாதிரி வெளிநாட்டு முதலீட்டாளர்களுக்கும் பாஜகவும் உள்ள தொடர்பு என்னங்கிறத கேட்டுட்டு இதுக்கு நாடாளுமன்ற கூட்டுக்குழு விசாரணை தேவைங்கிறதையும் சொல்லியிருக்காரு இதனால முப்பத்தெட்டு லட்சம் கோடி இழப்பு ஏற்பட்டு இருக்கு அஞ்சு கோடி பேர் வந்து முதலீடு பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஷேர் மார்க்கெட்ல இருக்காங்க அவங்களுக்கு இவங்க சொல்ல வேண்டிய அவசியம் என்ன இது பிரதமருடைய வேலையா உள்துறை அமைச்சருடைய வேலையாங்கிறதா அவருடைய முக்கியமான பாயிண்டா இருக்கு அதுதான் ஷேர் புரோக்கர்ஸ் மாதிரி நடந்துகிட்டாங்க இவங்க ரெண்டு பேருங்கிறதா காங்கிரஸோட குற்றச்சாட்டு ஆனால் மோடி வந்து ஷேர் இன்வெஸ்ட் பண்ண மாதிரியே அவரோட அபிடேவிட்ல பட் அமித்ஷாவில் அபிடேவிட்ல பாக்குறப்ப ஷேர்ல இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாரு ஆமா அதுதான் என்ன சொல்றாங்கன்னா திரிணாமுல் காங்கிரஸ்ல அமித்ஷா அவரோட ஒரு டீம் வச்சிருக்காரு அவங்க தான் பணத்தை போட்டுட்டு எக்ஸிட் போல வந்து கரெக்டா அதுக்கேற்ற மாதிரி செட் பண்ணிட்டு அங்கே பணத்தை கொள்ளை அடுத்த நாள் ரிசல்ட் மாறணும்னு அப்படியே டவுன் ஆயிடுச்சு இதான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி சாக்கத் கோக்லே அவர் வந்து கடிதம் அனுப்பியிருக்காரு செபிக்கு நீங்கள் இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நியாயமான முறையில் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க ஏன்னா அதானி விவகாரத்தையே சம்மந்தியை போடுறது மாமனாரை போடுறதுன்னு தெரிஞ்சவங்களை போட்டு விசாரிச்ச மாதிரி இல்லாமல் நியாயமாக விசாரிக்கணும் அப்படிங்கிறது திரிணாமுல் காங்கிரஸோட இதாக இருக்குது அப்போ ராஜீவ்குமாரை போடலாம்

அவங்களோட எம்எல்ஏ கணக்கு வந்து நூறா மாறப்போகுது அப்படின்னு காங்கிரஸ்காரங்களாம் சொல்லிட்டு இருக்காங்க இன்னைக்கு தான் வந்து பிரதமர் மோடி சொல்லியிருந்தாரு பத்தாண்டுகளாக வந்து ஆட்சியில் இல்லை ஏதோ மேலே வந்துட்டோங்கிற மாதிரி சொல்கிறாங்க நூறு கூட தொடமுடலன்னு இப்போ நூறு தொட்டிருக்காங்க எப்படி அப்படின்னா மகாராஷ்ட்ரால சங்லி தொகுதியில் சுயேட்சையா போட்டிட்டாரு விஷால் பாட்டில் இவர் காங்கிரஸ்ல தான் சீட்டு ட்ரை பண்ணியிருக்காரு கிடைக்கலன்னொன்னே அந்த கோவத்தில் சுயேட்சையா போட்டிட்டு ஜெயிச்சிருக்காரு ஜெயிச்சுட்டு இப்போ டெல்லிக்கு போய் ராகுல் காந்தி கார்கே எல்லாரையும் பார்த்து நான் வந்து உங்கள் கட்சிக்கு ஆதரவு தரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை மக்களவை செயலகத்துக்கு கடிதமாக எழுதி அவரை காங்கிரஸ் ஆதரவு எம்எல்ஏவா நாங்கள் உட்கார வைப்போம் எங்களுக்கு நூறு கிடைச்சிருச்சு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஏன்னா அவங்க குடும்பம் பாரம்பரியமான ஒரு காங்கிரஸ் குடும்பம் தான் ஆமா அவங்க தாத்தா வந்து முன்னாள் முதல்வர் வசந்த் தாதா பாட்டீல் அவரும் வந்து முன்னாள் முதல்வர்னு சொல்றாங்க இப்போ திரும்ப வந்திருக்காரு நூறாயிருக்கு அடுத்த ஒரு ஆயிடும் மாதாயும் ரேபர் அலி ரெண்டுலயுமே அம்மாவை வெற்றி பெற்றிருக்காரு ராகுல் காந்தி இப்ப எங்கேயாவது ஒண்ணு வந்து ரேபர் அலி அவங்களோட குடும்ப தொகுதி அதனால ரேபர்லி ரிசைன் பண்ண மாட்டாருன்னு சொல்றாங்க பேச்சு இப்பவே இருக்கு அதனால இங்க வந்து கேரள காங்கிரசுக்குள்ள பயங்கரமான நான் அங்க மோதல் வந்து வெடிச்சிருக்கு முக்கியமா திருச்சூர்ல கோபி கிருஷ்ணாவை எதிர்த்து போட்டி போட்டாப்புல கே முரளிதரன் பாஜக வேட்பாளர் சுரேஷ் கோபி சுரேஷ் கோபி சுரேஷ் கோபி அது நடிகர் எதிர்த்து போட்டி போட்டாரு கே முரளிதரன் பயங்கர அப்சர்ட்ல இருக்காராம் காரணம் என்னன்னா எனக்கு காங்கிரஸ் கட்சிக்காரங்களே பிரச்சாரத்துக்கு உதவி பண்ண வரல கிருஷ்ணால இருந்தே அண்ணா வெளியே வரல சரி சொல்லுங்க அதனால ராகுல் காந்தி வந்து எனக்கு எனக்கு பிரச்சார மட்டும் ஹெல்ப்லாம் பண்ணலன்னு சொல்லிட்டு இப்போ இந்தவேன் ஃபங்க்ஷனுக்கு கலந்துக்காம அவிஷ்ட்டாக இருக்காரு வீட்லேயே இப்போ அதனால அவர் கூல் பண்றதுக்காக வயநாடே திருப்பி அவர் கொடுக்கலாம் அவரை கே முரளி கொடுக்க வச்சு ஜெயிக்க வைக்கலாங்கிற மாதிரி பேசுறாங்க இருக்கிற மாநில காங்கிரஸ் ஏதோ ஒரு தொகுதி ரிசீவ் பண்ணுவார் அப்புறமேட்டு முடிவு பிடிக்கலாங்கிறாங்க ஆனா இப்பவே வந்து கே முரளிக்கு டிக் டிக்காயிருக்கு அந்த தொகுதி ஓகே ஒருவேளை கே முரளி நீங்க ராகுல் காந்தி எங்களை ஏமாத்திட்டாருன்னு நினைச்சு மாத்தி குத்திட்டாங்கன்னா மக்கள் வயநாடு மக்கள் அந்த மக்கள் வாய்ப்பு இல்லைன்னு சொல்றாங்க அங்கே ஏன்னா ரொம்ப ஸ்ட்ராங்கான காங்கிரஸ் ரத்தம் ஓடுற அந்த மக்கள்ாங்க ஓகே அதே மாதிரி ரேபரலியில் ராஜினாமா பண்ணால் பிரியங்கா காந்தியை நிற்க வச்சு அவங்களையும் இப்போ நாடாளுமன்றத்துக்குள்ளே கூட்டு போகலாமே அப்படின்லாம் கூட காங்கிரஸ்குள்ளே அவங்களா பேசிகிட்டு இருக்காங்க இப்போ ரிசிவ் மட்டும் தான் நான் இப்போ எலெக்ஷன் நடந்தப்பே உட நிக்க வச்சிருக்கலாம் கே வச்சு நிற்க வச்சிருக்கலாம் பிரியங்கா காந்தியை ஏதோ ஒரு கேம் நடத்தணும்னு நினைக்கிறாங்க சோனியா காந்தி அதனால இருந்து ஏதோ விளையாடுறாங்க இது இல்லன்னா கேரளால இன்னொரு சண்டை வேற நடந்துகிட்டு இருக்கு இந்த ஒரு சதவீதம் எரிச்சிட்டாங்கல்ல பிஜேபி எப்படி கால் ஊண்டலாம் இதுக்கு காரணம் யாருன்னு சொல்லிட்டு கம்யூனிஸ்டுக்கும் காங்கிரஸுக்கும் பயங்கரமான சண்டை இதுல காங்கிரஸ் வந்து என்ன சொல்றாங்கன்னா பாருங்க நீங்க எல்லா தொகுதியும் பிரிச்சு பாருங்க காங்கிரஸ் தன்னுடைய வாக்குவங்க அப்படியே தக்க ஆனா வந்து சிபிஎம் தான் வந்து தன்னுடைய வாக்கு சதவீதத்தை இழந்திருக்காங்க மக்களுக்கு அவங்க மேல நம்பிக்கை போய் சொல்லி போய் அடுத்த சட்டமன்ற தேர்தலுக்கு ஆயத்தம் ஆயிட்டாங்க ஓ அதான் ரெடியா இருக்காங்க சண்டைக்கு இதுக்கடையில் ராகுல் காந்திக்கு ஒரு வழக்குல ஜாமீன் கிடைச்சிருக்கு என்ன அப்படின்னா அந்த கர்நாடகா பாஜகல இருந்து போட்டிருந்தாங்க வழக்கு இந்த மாதிரி போலியான விளம்பரங்களை சட்டமன்ற தேர்தலில் அப்போ ஊழல் ஊழல்னு சொல்லிட்டு போட்டாங்க அதுல வந்து சித்தராமையா பேரு டி கே சிவகுமார் பேர் அதுல ராகுல் காந்தி பேரையும் சேர்த்திருந்தாங்க இதுல ஏற்கனவே சித்தரா சித்தராமையாக்கும் டி கே சிவகுமாருக்கும் ஜாமீன் கிடைச்சிருச்சு இப்போ இவருக்கும் வந்து இன்னைக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு ராகுல் காந்திக்கும் பதினேழாவது நாடாளுமன்றத்துல காங்கிரஸ் குழு தலைவரா இருந்தாரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி இப்ப பகரம்பூர் தொகுதியில யூசப் அதான் கிரிக்கெட் வீரர்கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்காரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து தொடர்ச்சியான தொகுதியிலிருந்து வெற்றி பெற்றுட்டு இருந்திருக்காரு ஆதிர் ரஞ்சன் சௌத்ரி அதனால காங்கிரஸ்ல அவர் அசைக்க முடியாத செல்வாக்கெல்லாம் இருந்துச்சு இப்ப தோல்வி அடைஞ்சோன்னால தாங்கவே முடியலையா ஆனா மேற்குவங்கத்துல காங்கிரஸ்கே செல்வாக்கு இல்லைனாலும் இவருக்கு அந்த தொகுதியில மட்டும் இருந்திருக்கு இருந்தது ஆனா என்னன்னா இப்ப ரொம்ப புலம்புறாரு இனிமேட்டு நான் என்ன பண்ண போறேன்னே தெரியல இனிமேட்டு வர காலங்கள் ரொம்ப கடுமையான காலகட்டமா இருக்கும் எனக்கு டெல்லியில் ஒரு வீடியோ கொடுத்துருந்தாங்க அங்கேருந்தான் என் மகள் படிச்சுக்கிட்டு இருந்தா இப்ப அந்த வீடு எனக்கு பணி போயிருச்சு வேற வீடு நான் பார்த்து என் மகளை படிக்க வைக்கணும் ஒரு ரேஞ்சில பேசிக்கிட்டு இருக்கேன் ஆமா நான் வறுமை கோட்டை கீழே உள்ள ஒரு எம்பிங்க அப்படின்லாம் பேசிட்டு இருக்காரு என்னன்னா ராஜ்யசபா அடி போடுறாரு பாருங்க டெல்லியில எனக்கு வீடு வேணும் அவ்வளவுதான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காரு அழுகுறாரு விட்டு அழுது வர அழுதுகிட்டு தான் இருக்காரு ஏன்னா பதவிங்கிறது எப்பயுமே அவங்களுக்கு எல்லாம் தொண்ணூத்தி இருந்து இருப்ப கிட்டத்தட்ட எவ்வளவு வருஷம் ஆமா மோடியோட அதிகமா பதவி இருந்திருக்கு ராதாரஞ்சன் சௌத்ரி கிட்டத்தட்ட ஆமா சரி இன்னொரு பக்கம் வந்து டெல்லியில இந்தியா கூட்டணி மீட்டிங்ல வந்து உத்தவ் தாக்கரேவும் மம்தாவும் கலந்துக்கல ஆனா உத்தவ் தாக்கரே சஞ்சய் ராவத் அனுப்பிச்சு வச்சிருந்தாரு மருமகனை வந்து மம்தா அனுப்பி வச்சிருந்தாங்க அபிஷேக் பானர்ஜியை மருமகன் அபிஷேக் பானர்ஜி டெல்லியில அகிலேஷ் யாதவ் மட்டும் தனியாக சந்திச்சிருக்காரு இருந்து அப்படியே கிளம்பி மேற்குவங்கம் போகாம ஃப்ளைட்டை வந்து மும்பைக்கு விட்டுருக்காரு மும்பைல வந்து உத்தவ் தாக்கரேவை கொஞ்ச நேரம் மீட் பண்ணிட்டு போயிருக்காரு உள்ள என்ன நடந்துச்சு என்ன இருக்காங்க வராத தலைவர்கள் அவங்க ரெண்டு பேரும் என்ன பேசிருப்பாங்க மம்தா எதுவும் மெசேஜ் அனுப்பிச்சிருப்பாங்களாங்கிறது இப்ப மகாராஷ்டிரால ஒரு டாபிக்கா இருக்கு ரெண்டு பேரும் அங்க போவாதவங்க வராங்க பட் அபிஷேக் பானர்ஜி தான் வாரிசுன்னு நினைக்கிறேன் மேற்குவங்க அரசியல் கொஞ்சம் ஒரு மாதிரி தான் இவர் என்ன போக போக தான் தெரியும் அந்த பொதுச் செயலாளராக இருக்காரு இப்ப பாப்போம் அதே மாதிரி இன்னொரு விஷயமும் நடந்திருக்கு அஜித் பவார் இருக்கார்ல அவர் வந்து படுதோல்வி அடைஞ்சிருக்காரு இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதனால அஜித் பவாரோட எம்எல்ஏக்கள் சிலர் சரத்பவார் டீமுக்கு போக போறாங்கிற ஒரு செய்தி வந்து மகாராஷ்டிரால வந்துச்சு வந்தவுனே பதறி அடிச்சுட்டு வந்து அஜித் பவார் தரப்புல இருந்து அப்படிலாம் கிடையாது எல்லாருமே எங்க கூட தான் இருக்காங்க சரத்பவார் கேம்புக்கெல்லாம் யாரும் போகமாட்டாங்க அப்படிங்கிறத ஒரு விளக்கமாக கொடுத்துருக்காங்க இந்த விளக்கம் தான் சந்தேகம் அதிகமாக இருக்கான் யாரும் அங்கே தாவப்படுறாங்கன்ட்டு பாஜகவில் எழுதப்படாத ஒரு விதி இருக்கு தோல்வி அடைஞ்சா அவங்களுக்கு அமைச்சர் பொறுப்பு இல்ல ஆளுநர் பொறுப்பை கொடுத்துருவாங்க இப்ப இங்க தமிழ்நாட்டுல இருக்க எல்லா பாஜகவும் தோல்விதன வேட்பாளர்கள் கூட்டணியாக வந்துருக்காங்க இருந்தா கூட இங்க டஃப் ஆயிட்டு வந்து போய்கிட்டு இருக்கான் ஆனா அண்ணாமலை கிடைக்க கூடாதுங்கறதுல பல பேர் ரொம்ப புரியாங்க பிஜேபி தமிழ்நாட்டு பிஜேபி இருந்து அழுதம் கொடுத்துட்டுறாங்க தேசிய பாஜகவுக்கு ஏன்னா இங்க தோல்வி அடைஞ்சதுக்கு முக்கியமான காரணம் அண்ணாமலை தான் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள மட்டும் இல்ல வெளியும் பேச ஆரம்பிச்சிடாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன சொல்றாங்கன்னா ஒவ்வொருத்தரும் நிலைப்பாடு இருக்கும் எங்களுடைய தேர்தல் யோகம்ங்கிறது ஆத்மாவோட கூட்டணி வச்சுட்டு போறதுதான் அப்படி போயிருந்தோம்னா நாங்க நாங்கள் நிச்சயம் வந்து ஜெயிச்சிருப்போம் அண்ணாமலை வேற விதமா யோசிச்சிருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இன்டேரக்டா இல்ல டைரக்டாவே அண்ணாமலை தான் தோல்விக்கு காரணம் அப்படி நாங்க ஜெயிச்சிருப்போங்கிறாங்க ஆனா என்னன்னா பாஜக அப்புறம் வந்து அதிமுக ஜெயவதன வாக்குன்னு வாக்குகளை கூட்டினா கூட தமிழிசை டச் பண்ண முடியாதுங்கிறது வேற விஷயம் இதோட அவங்க நம்புறாங்க தமிழி சவுந்தரராஜன் அதெல்லாம் தாண்டி இணையதள வாசிகளை நான் எச்சரிக்கிறேன் உட்கட்சி இணையதள வாசிகளையும் நான் எச்சரிக்கிறேங்கிறத சொல்லிடுறாங்க யார் அண்ணாமலை வாடுறோம் அந்த ஐடி நீங்கள் அதை சொல்கிறாங்க அதுதான் நான் ஒரு தலைவர் ஒரு கருத்தை அதுக்கு ஒரு எல்லாரும் சொல்லணும் அதுக்கு வேற விதமா நீங்கள் கலைஞர் ஏற்படுத்திகிட்டு இருந்தீங்கன்னா முன்னாள் தலைவர்ன்ற முறையில் நான் நடவடிக்கை எடுப்பேங்கிறாங்க முன்னாள் தலைவர் எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும் முன்னாள் தலைவர் ஆசைப்படுறாங்கப்பா இப்போ திருப்பி ஆளுநர் கொடுப்பாங்களாங்கிறது தெரியல ஏனா அவர் தலைவர் அடி ரெண்டு வருஷம் கொடுப்பாங்க மாநில தலைவருக்கு ரெண்டு வருஷம் பீரியடும் முடியுது அண்ணாமலை கிட்டத்தட்ட அதான் இப்போ எப்படி கொண்டு வந்து கொடுத்துருக்காரு கூட்டணி கட்சி எல்லாம் வெற்றி வகை சுட்டில டெலிவிரியாக ஆமாம் ஆமா அதனால அதனால இறக்கிடுவாங்க திரும்பி தமிழ்நாட்டுக்கு தலைவராக வந்துடலாம் அப்படி இல்லாட்டி அமைச்சர் ஆயிடலாம் அமைச்சர் அண்ணாமலை ஆகக்கூடாதுங்கிறதா இப்படி தோத்தக்காரன் அண்ணாமலை தாங்கிற மாதிரி பல சீட்டு பாலுக்கிட்டு இருக்காங்க ஓகே கமலாலயத்துல இப்ப ஓவர் புகச்சலா இருக்கா அதே தான் ஹம் ஆமா ஏன்னா வந்து அவர் ஸ்வீட் எல்லாம் வாங்கி வச்சிருந்தாங்கல்ல அன்னைக்கு சாயந்தரம் அண்ணாமலையும் ஜெயிக்கல பாஜகவுக்கும் பெரும்பான்மை கிடைக்கலனா கூட ஹெச் ராஜா வந்து பட்டாசு எல்லாம் வெடிச்சு ஸ்வீட் எல்லாம் கொடுத்து கொண்டாடினாரு இது அண்ணாமலைக்கு தான் கொண்டாடுறாரு ஹெச் ராஜாவை கிடைச்ச வெற்றி எல்லாம் தேர்தல நிக்கல நீங்க நின்றுதீங்கன்னா ஸ்கவுட் எலெக்ஷன் வாங்கலாம் ஓட்டு முன்னாடி வாங்க ஓடு வச்சு கிடையாது பண்ணுவீங்க ஆமா அதனாலதான் நான் நிக்கல அதை எதுக்காக நான் வெடி வெடிச்சாருந்தான் இப்போ வரையும் தெரியல அது வந்து நடந்திருக்கு இன்னொரு விஷயம் என்னன்னா எடப்பாடிக்கும் எஸ்பி வேலுமணிக்கும் ஒரு சண்டை போயிட்டு இருக்குன்னு இப்போ கொளுத்தி போட்டு விட்டுருக்காப்ல அண்ணாமலை ஏன்னா வேலை அதான் வந்து கட்சி உடைக்க பார்க்குறாங்கிற பேச்சும் வந்திருக்கு ஏடிஎம்கேவை ஏன்னா வந்து அண்ணா எடப்பாடி என்ன சொன்னார் அப்படின்னா கூட்டணி நாங்கள் வந்து சில நிர்பந்தத்தினால சில சட்டங்களை நாங்கள் ஆதரித்தோம் இப்போ கூட்டணியில் நாங்கள் எந்த நிர்பந்தமும் இல்லாமல் சுதந்திரமா இருக்கோம்லாம் பேசுகிறாரு அவர் ஆனால் எஸ்பி வேலுமணி கூட்டணி இருந்தால் தான் சரியாக இருக்கும் முப்பத்தஞ்சு இடத்துல ஜெயிச்சிருப்போம்லாம் சொல்கிறாரு இவங்க ரெண்டு பேர் கருத்துக்கும் முரண் இருக்குது இதிலே தெரியுது அவங்களுக்குள்ள ஏதோ உட்கட்சி சண்டை போயிட்டு இருக்கு அப்படின்னு வந்து கொளுத்தி விட்டுருக்காரு கொளுத்தி விட்டுருக்காரு வெளிப்படையாவே தெரியுது தமிழிசை அண்ணா மாண சன்டர் அது ஆமா ஓபன் இதுல எஸ் இசைகர் வரை இன்னைக்கு ஒரு வீட்டு முன்னாடி பட்டாசா அடிச்சு கொண்டாடி இருக்காரு எதுக்குன்னா அண்ணாமலை தொத்ததுக்காகவும் வெளிப்படியா வேற சொல்றாங்க சரிங்க அண்ணாமலை கோயம்புத்தூர்ல தான் ஜெயிக்கல அவருடைய ஊர்லயாவது பாஜக அதிக ஓட்டு வாங்கினா வாங்கி கொடுத்தாருன்னு பார்த்தா அதுவுமே கிடையாது ஏன்னா அங்க கரூர்ல பாஜகவுடைய வேட்பாளர் வி வி செந்தில்நாதன் அங்க அரவக்குறிச்சி தான் அவருடைய ஏரியா தோட்டம்பட்டிங்கிற ஒரு கிராமம் தான் அவருடைய ஊரு ஊருக்கு அரவக்குறிச்சியில எவ்வளவு வாக்குகள் வாங்கிறாங்க அப்படின்னு பாக்குறப்ப அங்க காங்கிரஸ் ஜோதிமணி எண்பத்தெட்டாயிரம் வாக்குகள் கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி சில்ற அடுத்து தங்கவேலு அதிமுக வேட்பாளர் அவர் ஒரு நாற்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கி இருந்தார் வி செந்தில்நாதன் பத்தொன்பதாயிரம் வாக்குகள் வாங்கி கிட்டத்தட்ட நாளும் கூட அதிகமாக ஜோதிமணி வாங்கிருங்க இதுவும் அண்ணாமலை கிடைப்ப வெற்றி அந்த தொகுதியிலேயே வாங்கி கொடுக்க முடியல இதுல வந்து வாய் இங்கிருந்து இதுவரைக்கும் வரும் வரது தான் ஆமா இல்ல அவர் கரூர்ல அவர் நின்று இருந்தா அரவக்குறிச்சியில அதிகமா வாங்கிருப்பாங்க விவி செந்தில் நாதன்னாலதான் இப்படி ஆயிடுச்சு அதான் ஜோதிமணியே சொன்னாங்கல்ல பிரச்சாரத்தப்ப நீங்க தில்லு இருந்தா கரூர்ல இருந்து நிக்கலாம் எதிர்த்து முடியாதுன்றதானா நீங்க கோயம்புத்தூர் பக்கம் ஓடுறீங்க அப்படின்லாம் பேசுனாங்க பேசினாங்க ஆமா தமிழ்நாட்டில் அந்த நாற்பதுக்கும் நாற்பது ஜெயிச்சாங்கல்ல அதை வந்து கொண்டாடி இருக்கணும் அன்னைக்கே ஆனால் கொண்டாட்டல நேற்று தான் கொண்டாடி இருக்காங்க அறிவாலயத்தில் வந்து முதல்வரை நேரில் சந்திச்சு கூட்டணி கட்சி எம்பிக்கள் எல்லாரும் வந்து வாழ்த்து வாழ்த்து தெரிவிச்சாரு முதல்வர் அவங்களுக்கெல்லாம் ஆக்சுவலி முதல்வர் ஒருத்தருக்கு வாழ்த்து தெரிவிச்சிருக்கிறோம் அண்ணாமலை தான் அண்ணாமலை தான் ஜெயலலிதா பற்றி பேசி அதிமுகவை பற்றி பேசி கூட்டணி கடைசியில் உடச்சு விட்ருக்காரு தரவுகளை வந்து பாக்குறப்ப என்ன வந்து தெரியுதுன்னா பதினேழு தொகுதிகள் கிட்டத்தட்ட திமுக லாஸ் பண்ணி வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறாங்க பட் பதினேழு தொகுதியில உறுதியா திமுக உடனே இறந்திருக்கும் தெளிவா தெரியுது அந்த தரவுகளை அது அண்ணாமலைக்கு கிடைச்ச உண்மையான ஒரு வெற்றி எதுனா திமுக வெற்றி பெற வச்சதுதான் ஆமா அந்த வெற்றி கிடைச்சிருக்குது இன்னொன்னு வந்து தமிழ்நாடு சட்டமன்றமும் கூடுறாங்க ஜூலை இருபத்தி நாலு தமிழ்நாடு சட்டமன்றம் கூடுகிறது நல்ல காராசாரம் நாங்க நாற்பது நாற்பது ஜெயிச்சிட்டோம் நீங்க யாரு நாங்க நாற்பதுக்கு நாற்பது தோத்துருக்கோம்ல சொல்லி வருவாங்க கங்கனா ரணாவத் மண்டி தொகுதியில பாஜக வேட்பாளராக வெற்றி பெற்றிருக்காங்க அமைச்சர் பதவி கிடைக்குமா ஸ்மிருதி ராணி ஜெயிச்சோனே கொடுத்தாங்க அவங்க நடிகை முன்னாள் நடிகை இவங்க முன்னால் நடிகை தான் இனிமேல் முன்னாள் நடிகையா இல்ல ஏதோ ப்ராஜெக்ட்லாம் வச்சிருக்காங்களாமே படித்தல எல்லாம் நடிக்க மாட்டேன் நானு சொல்லாங்கல்ல நேற்று வந்து சண்டிகர் ஏர்போர்ட் போயிருக்காங்க அங்க வந்து சிஐஎஸ்எஃப் வீரர் குல்வீந்தர் கவுர் அவங்க ஒரு பெண்ணு அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா கங்கார கணத்துல பலரும் ஒரு அடவு அறவுட்டு இருக்காங்க எதுக்குன்னா நீங்க விவசாய போற ரொம்ப கொச்சப்படுத்தினீங்க விவசாயத்தையும் எல்லாத்தையும் தீவிரவாதின்னு நீங்க சொன்னீங்க அந்த விவசாய படத்துல உடைய அம்மாவை கலந்துக்கிட்டாங்க அவங்கள பார்த்தோன்னு எரிச்சல் அடைஞ்சிருப்பாங்க உங்களாருக்கு டக்குன்னு அடைஞ்சிருக்காங்க நிறைய அவரையார்கள் போலயே ஏன்னா நிறைய பேர் எரிச்சலாக அவங்க மேலே போஸ்ட் போட்டுகிட்டே இருக்காங்க அதை வச்சு சொல்றேன் அப்புறம் ஒரு செல்ஃபி வீடியோலாம் வெளியிட்டு இருந்தாங்க பாருங்க இங்கே பஞ்சாப்ல வந்து ஒரு செக்யூரிட்டியே கிடையாது அங்கெல்லாம் தீவிரவாத வகுப்புகள் இருக்கிற மாதிரி பேசிடுறாங்க இப்போ திருப்பி இதுக்கு இது இருக்குன்னு நினைக்கிறேன் ஆமா இவங்க வந்து காலிஸ்தான் அதாவது காலிஸ்தான் ஆதரவாளர்கள்லாம் தீவிரவாதிகள் அப்படின்னு சொல்லி ஏற்கனவே பாஜகவுக்கு அங்கே எந்த வாக்கு வங்கியும் கிடையாது இப்போ திரும்ப இந்த மாதிரி பேச ஆரம்பிச்சிருக்காங்க கங்கனா அதனால பாஜகவுக்கு வந்து பஞ்சாபில் திரும்ப மண்ணல்லி போட்டுக்கிட்டு இருக்காங்க இன்னொரு விஷயம் வந்து இந்த நீட் தேர்வு அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கு ஏன்னா நிறைய மோசடிகள் நடந்திருக்கு ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை நிறைய மோசடிகள் நடந்திருக்கு இதுக்கு வந்து இப்போ மாணவர்கள் இந்த நீட் தேர்வில் கலந்துகிட்ட மாணவர்கள் நிறைய பேர் சேர்ந்து இந்த தேர்வை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லி வழக்கெல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காங்க இருந்தும் குரல்கள் வந்திருக்கு ஏன்னா இங்கே திமுகவோட ரகசியமே அந்த நீட்டை இது பண்ணுறது தான் அந்த ரகசியம் இப்போ இல்லாமல் போயிடுச்சு ஏன்னா கூட்டணி ஆட்சி வந்தோன்னு

அதனால் உடனடியாக இதை விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க விசாரிச்சு ஒரு முடிவு எடுக்கணும் நீட் தேர்வு ரத்தாகமா இந்த ஆண்டு அப்படிங்கிற கேள்வியும் வந்திருக்கு நடைபெற்ற மக்களவை தேர்தலில் நாலு புள்ளி ரெண்டு மூணு சதவீதம் வாக்குகளை மட்டுமே பெற்றதால் மாநில கட்சி என்ற அங்கீகாரத்தை இழந்தது பாமக செய்தி எடப்பாடி வந்து சிரிச்சுக்கிட்டு இருக்காரு எங்க கூட வந்திருக்கலாம்ல அன்புமணியை பார்த்து இனிமே நீ எங்க டூர் போனாலும் எங்களையும் கூட்டிட்டு தான் போகணும்னு சொல்றாங்க பிப்டி சிக்ஸ் இன்ச்சு கிட்ட நாயுடுவும் நிதிஷும் நாயுடு இவனுக்கு ஒரு நேஷனல் அவார்டு கொடுன்னு பாலையாவை கூட்டிட்டு வந்து நிறுத்துறாரான் அவர் கையிலே ட்ரெயின்ல போய் வச்சுருவார் பின்னாடி இனி சிங்கிள் ஃப்ரேம் போட்டோ எடுக்க முடியாது ஒன்லி குரூப் போட்டோ தான் அப்படிங்கிறாங்க ஆக்சுவலி இன்னைக்கு வந்து ஃப்ரேம் ஃபுல்லாவே சந்திரபாபு நாயுடு நிதிஷ்குமார் கூட தான் இந்த சரி யாரும் உட்காந்துருக்காரு தெரியல நட்டாவா இல்லையாங்கறே தெரியல சொல்லிருப்பாங்க போல இப்படி வச்சுக்கங்க ஒரு மூணு நாள் போகட்டும் தெரியல நட்டாவோடைய பதவியும் படி போகலாம்ங்கிறாங்க பியூஷ் கோயல் நிறைய பேர் பேர் அடிபட்டுக்கிட்டு இருக்கு ஏன்னா நிறைய வெற்றி வாங்கி கொடுத்துருக்காருல்ல ஆமா நானும் ஒரு சாக்கோ கொடுத்ததுனால அவருக்கான ஒரு ஆப்பு ரெடி ஆகிட்டு அவர் நினைப்பாரு நானாங்க எல்லா முடிவும் அவங்க தாங்க எடுத்தாங்க அப்படிங்க போறாரு இருந்தா கூட ஒரு தலை வேணும்ல ஆமா அந்த தலை யாரு அப்படின்னு பாப்போம் அரசியல் மோடி இன்னைக்கு வந்து திருப்பி கட்சி எல்லாம் கூப்பிட்டு ஒரு விதம் தலைவர் ஆயிட்டாரு அவ வந்து ஒன்பதாம் தேதி ஈவினிங் வந்து இருக்கலாம் அப்படின்லாம் சொல்றாங்க அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இது வரைக்கும் வரல வந்தோனே மூடி வந்து கொடுக்கலாம் அடிக்கடி கொடுத்துட்டு இருக்க இல்ல அதனால இங்க முன்னாள் மாநில தலைவர் பாஜக தமிழை சவுந்தரராஜனுக்கும் இந்நாள் மாநில தலைவர் அண்ணாமலைக்கும் வெளிப்படையாவே ஒரு முதல் தெரியுது அண்ணாமலை இல்லாதவன வேணா சொல்லலாம் பட் இருக்கிறத நம்ம ஒண்ணு சொல்லி வந்து வாழை கொடுக்கணுமா இல்லையா அதனால அங்க ஒண்ணு இல்லைங்கன்னு நம்ம வாட் கொடுத்துடலாம் இங்க கோவையிலயும் இல்ல சொந்த ஊர்லயும் இல்ல அதனால அங்க ஒண்ணும் இல்ல அதனால ரொம்பலாம் எல்லாம் மாதிரி ரெண்டு பேருக்கும் அங்க ஒண்ணும் இல்லைங்க அப்படிங்கிறத குடுத்துட்டு எண்ணாமலைக்கும் தமிழிசையும் கொடுத்துட்டு விடைபெறலாம் நன்றி வணக்கம் தொழில்நுட்பத்தை விரல் நுனியில் கற்றுக்கொள்ள இந்தியாவின் தலை சிறந்த தளம் குவி இது உங்கள் ப்ரொஃபஷனல் கல்விக்கான ஒன் ஆக்லோ எட்டெக் பிராண்ட் ஸ்கில்லிங் எவ்ரி ஒன் எவ்ரிவேர்